என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? எத்தனை மாசம் ஆகுது தெரியுமா சார்? என் கண்ணில் கூட காட்டல சார் அவன். ஐயோ, என் குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில என் குழந்தைய எப்படி கொன்னுட்டான் சார். மனசாட்சி இல்லாம.
அங்கங்க குழந்தை இல்லையேன்னு கோடிக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கோவில் குளமா ஏறி இறங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்க அழகான குழந்தை பிறந்து வளர்ந்துருக்கு. அந்த குழந்தைய ஈஸியா கழுத்தறுத்து போட்டு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெரி சில்லி, புருஷன் பொண்டாட்டி தகராறு. எந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இல்லாம இருக்கு? அதுக்கு சொல்யூஷன் இதுதான்னா, ஒரு பெண் எவ்வளோ ஆசையா அந்த குழந்தைய சுமந்திருந்திருப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்திருந்திருப்பா. ஈஸியா நீ கழுத்தறுத்து போட்டு போயிட்டியே, உனக்கு வந்து என்ன மாதிரியான மனநிலை இருந்திருக்கும்? அந்த குழந்தைய பத்தி நீ யோசிச்சிருந்திருப்பியா? எப்படி அந்த குழந்தை சிரிக்கிறத ரசிச்ச நீ, பேசுறத ரசிச்ச நீ, நடக்கிறத ரசிச்ச நீ, அந்த குழந்தை எப்படி சாகுதுங்கிறத பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்டியா? அந்த குழந்தைக்குன்னு எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும். இப்போதான் ஸ்கூலுக்கு போக ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏதோ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. இந்த குழந்தை வந்து இந்த ஆடு கசாப்பு கடைக்காரனை தான் நம்புமா. அந்த மாதிரி நீ கூப்பிட்ட உடனேயே நம்ம அப்பா தானேன்னு நம்பி தானே உன் கூட வந்திருக்கோம். அந்த நீ கழுத்தா இருக்கும் போது எவ்வளோ துடிச்சிருந்திருக்கும். அதை பார்த்து கூடமா உனக்கு மனசு இறங்கல? அதை அறுத்துட்டு இது ஒரு ட்ராமா வேற, கழுத்தை அறுத்துட்டு நானும் வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது. அப்படி நீ உண்மையாலுமே சாகணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா நீ இந்நேரம் செத்து போயிருந்திருப்ப. அதனால இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைகள், அதுக்காக நான் இதை பண்ணேன், அதெல்லாம் சொல்லாதீங்க. இப்ப நிறைய சமீப காலமா குழந்தைய பெற்று எங்கேயாவது போட்டுட்டு போயிடுறது, யாருக்காவது வித்துடுறது, இல்லை இந்த மாதிரியா தடங்களா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி கழுத்தறுத்து போட்டுடுறது, இல்லை நம்மளோட ஸ்ட்ரெஸ், நம்மளோட மன ஈகோ, இல்லை இந்த மாதிரியான ரீசன்ஸ்க்காகலாம் இந்த மாதிரி பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களை நம்பி தானே அந்த குழந்தைங்க இந்த பூமிக்கு வராங்க, உங்களால மட்டும்தானே இந்த பூமிக்கு வராங்க. அப்ப யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இது? ஒரு நல்ல கணவன் மனைவியா நம்மளால இருக்க முடியலனாலும் நல்ல தாய் தகப்பனா இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா நம்மளால மட்டும்தான் அந்த குழந்தைங்க இந்த பூமிக்கு வருதுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.